হায় রে ভন্ড, হায় রে ভন্ডর দল, ভন্ডর দল। এই ভিডিওর দ্বারা কিতা বোঝা গেল গাইস সকল? মানে তারার ইবলিসি খাসলত যেটা ওটা জাহির করলা। হায় রে হায়।
பயலுவலுக்கு வேலை, முஸ்லீமுக்கு கிறிஸ்தவனுக்கு என்ன வேலைன்னா இந்தியாவை அழிச்சு விடணும். ஒண்ணும் இல்ல, எனக்கு எங்க தெருவுல வாங்க, உங்களுக்கு நான் ஒரு வீடு வாங்கி தரேன், இந்த மனையை வாங்கி தரேன், எங்க அண்ணன் வீட்டு மனை தான் உங்களுக்கு வாங்கி தரேன், உங்க தெருவுல எனக்கு ஒரு வீடு வாங்கி.
நபி வெட்ட சொன்னதெல்லாம் சொல்ல மாட்டாங்க. நம்பிக்கையற்றவர்களை வெட்டுங்கள் என்று சொன்னதை சொல்ல மாட்டார்கள். நீங்கள் சந்திப்பீர்களாயின் அவருடைய கழுத்துகளை வெட்டுங்கள். இது இறை வசனம். இதெல்லாம் ரெண்டாவது அத்தியாயத்தில் 191, அவர்களை கண்டவிடமெல்லாம் வெட்டுங்கள். எட்டாவது அத்தியாயத்தில் 12வது வசனம், நீங்கள் அவர்கள் பிடரிகள் மேல் வெட்டுங்கள்.
வந்தே மாதரம் சொல்லு, இல்லாட்டி நாட்டை விட்டு பாகிஸ்தானுக்கு ஓடு. நீ ஓடுறா, உன் அப்பன் பாட்டனை கூட்டிட்டு ஓடு. அத்வானிக்கு சொந்த ஊர் லாகூர், கூட்டிட்டு போ. உன் சொந்த ஊருக்கு நீ போ, நான் பிறந்தது இங்க.
தமிழ்நாட்டில் திமுக ஆட்சியில் இருக்கும்போதே நாம் என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ, எதெல்லாம் செய்யக்கூடாததையெல்லாம் செய்ய வேண்டுமோ அத்தனையும் நாம் செய்துவிட வேண்டும் என்ற முனைப்பில் தெரிகிறார்கள் இந்த இஸ்லாமிய அமைப்புகள். திராவிட சித்தாந்தத்தை கொண்ட கொளத்தூர் மணி இந்த இஸ்லாமிய அமைப்புகள் பற்றியும் குரானில் என்ன சொல்லப்பட்டிருக்கு என்பதை பற்றியும் விலாவரியாக சொல்லுவார். ரொம்ப அதிர்ச்சிகரமாக இருக்கும் அவர் சொல்கிறத கேட்டிங்கன்னா. அதுக்கும் இந்த வீடியோவுக்கு என்ன சம்மந்தம்னு கேட்கிறீங்களா? thirubuvanam ramalingam மதமாற்றம் வந்த கும்பலை, இஸ்லாமிய கும்பல்களை தடுத்து நிறுத்தி அவர் நெத்தியில் ஏதோ எதர்ச்சியாக பேசும்போது விபூதி ஏற்றிட்டார். அவ்வளோதான் பிரச்சனை. அடுத்த 6 மணி நேரத்தில் அவர் கொடூரமாக படுகொலை செய்யப்பட்டார். thirubuvanam ramalingam அவர்கள் எப்படி இந்த மத வெறியர்களால் கொலை செய்யப்பட்டிருப்பார், அதை தான் இந்த வீடியோவில் விவரிக்கிறார் கொளத்தூர் மணி. அமைதி மார்க்கத்தினர் கடைப்பிடிக்கக்கூடிய அவங்களுடைய புனித நூல் என்று சொல்லக்கூடிய நூலில் எப்படி கொலை செய்ய வேண்டும் என்பது கூட சில பக்கங்கள் எழுதப்பட்டிருக்கு அப்படின்றத கொளத்தூர் மணி எவ்வளோ அழகாக விவரிக்கிறார் பாருங்கள். அதனுடைய கோரத்தை நினைச்சு பார்க்கணுன்னா திருபுவனம் ராமலிங்கத்தினுடைய கொலையை அவருடைய சொல்லும் அந்த இதையும் வார்த்தையும் சேர்த்து பார்த்தீங்கன்னா thirubuvanam ramalingam அவர்கள் எப்படி படுகொலை செய்யப்பட்டிருப்பான்றதை உங்களுக்கு புரியும். இஸ்லாம் மதத்தை ஏற்காதவனை எப்படி படுகொலை செய்ய வேண்டும் அப்படின்றத தெளிவாக விவரிச்சிருக்கு அந்த புத்தகத்தில். அவங்க அமைதி மார்க்கம் வழிபடக்கூடிய நூலில். அதை தான் கொளத்தூர் மணியும் சில பக்கங்களை எடுத்து பேசியிருக்கார். இந்த திருபுவனம் ராமலிங்கத்தினுடைய கொலையும் அதையும் சேர்த்து பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ ஒரு இவர் செஞ்சதும், அதாவது அந்த மதத்தை ஏற்றுக்க முடியாதுன்னு சொன்ன ராமலிங்கத்துக்கு எவ்வாறு இந்த அதிபயங்கர கொலை நடந்திருக்குன்றதை பாருங்கள். அவருக்கு எப்படிலாம் வெட்டியிருப்பாங்கன்றதை இந்த கொளத்தூர் மணி சொல்கிறதையும் இதையும் சேர்த்து வச்சு பார்த்தாலே உங்களுக்கு புரியும் எவ்வளோ ஒரு கீழ்த்தரமான ஒரு அயோக்கியர்கள் நம்ம நாட்டில் நம்ம கூட வாழ்ந்துக்கிட்டு இருக்கார்கள். அவரையே நம்ம மாமா மச்சான்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம் என்பதையும் கொஞ்சம் நினச்சி பாருங்கள்.
பயிலுவலுக்கு வேலை, முஸ்லீமுக்கு கிறிஸ்தவனுக்கு என்ன வேலைன்னா இந்தியாவை அழிச்சு விடணும். ஒண்ணும் இல்ல, எனக்கு எங்க தெருவுல வாங்க, உங்களுக்கு நான் ஒரு வீடு வாங்கி தரேன், இந்த மனையை வாங்கி தரேன், எங்க அண்ணன் வீட்டு மனை தான் உங்களுக்கு வாங்கி தரேன்.
அப்படின்னு உங்க எண்ணம்
உங்க தெருவுல எனக்கு ஒரு வீடு வாங்கி தருவீங்களா? எனக்கு முஸ்லீம் தெருவுல ஒரு வீடு வாங்கி இப்போ எங்க இப்ப நொட்டுறாங்க சார்?
சார். முஸ்லீமோட தான் எல்லாரும் சேர்ந்து பழகுறாங்க. நீங்க வந்து சார்
எங்க நொட்டுறாங்க? நான் இந்த மனையை வந்து எங்க அண்ணன் வீட்டு மனை தான் நான் வாங்கி தரேன். இந்த கிறிஸ்தவ தெருல என்னால உங்களுக்கு நான் முஸ்லீமுக்கு வீடு வாங்கி தரேன். உங்க தெருவுல எனக்கு ஒரு வீடு வாங்கி கொடுங்க பாக்கலாம், தருவீங்களா? நான் இப்ப சாமிக்கு படைச்சிட்டு தரேன், நீங்க சாப்பிடுவீங்களா?
சார் என்ன சார், அதாவது எப்படின்னா
நான் சாமிக்கு படைச்சிட்டு தரதை நீங்க சாப்பிடுவீங்களா?
சார், ஃபர்ஸ்ட் கடவுள் சார், முதல்ல இல்ல சார், ஃபர்ஸ்ட் யாருன்னு கடவுள் தெரியுமா இல்லையா?
நீங்க சாமிக்கு படைச்ச சார் சார் கேனேனும் சார், நல்லா கேட்டுங்க சார். சார் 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 பிரிவினை உண்டு பண்றவங்க சார் நீங்க, பிரிவினை உண்டு பண்றவங்க நீங்க.
இல்ல சார், நீங்க கோவப்படுறீங்க.
உண்மையா தம்பி? இல்ல கோவம் இல்ல, என்னுடைய உரிமை, என் தேசம், என் நாடு, என்னுடைய உரிமை, புரியுதுங்களா? நான் சாமிக்கு படைச்சிட்டு கொடுக்கறத நீங்க சாப்பிடுவீங்களா? நீங்க அல்லாவுக்கு படைச்சிட்டு கொடுங்க, நாங்க சாப்பிடுறோம்.
இல்ல சார், என்னன்னா இல்ல எப்படின்னா
எங்க மதத்துல சொல்லப்படல, எங்க மதத்துல பிரிவினையை உண்டு பண்ணவே இல்ல. முஸ்லீம் தெருவுல எனக்கு ஒரு வீடு கொடுப்பீங்களா?
நீங்க
வாடகைக்கோ இல்ல நான் குடியேறதுக்கு ஒரு வீடு கொடுப்பீங்களா?
இருக்கிறாங்க சார், இருக்காங்க.
சார் இந்தியாவுக்கு நீங்க வாடகைக்கு வந்தவங்க சார். இந்தியா உங்களுக்கு வாடகை வீடு. என் தேசம், என் நாடு, என் மக்கள்.
நீங்க வந்து நீங்க
நீங்க பிரிவினையை உண்டு பண்றீங்க. நாங்க முஸ்லீம் கிறிஸ்தவர்கள் எல்லாரும் சகோதரத்துவமா தான் பாக்குறோம். நீங்க அப்படி பாக்குறதே கிடையாது.
பிரச்சனை என்னன்னா சாதி பிரச்சனை
என்ன ஏன் நீங்க கூப்பிடுறீங்க? உங்கள்கிட்ட நான் வந்து பேசணும்னா நாங்க இந்து மதத்தை வாங்க சார், துண்ணூறு பூசுறேன் சார்.
உங்களை கூப்பிடல சார், உங்கள்ட்ட பேச இல்ல
நீங்க என்ன உங்க தொப்பியை நான் போடுறேன் சார், நான் முஸ்லீம் இல்ல. ஓகே சார், துண்ணூறு எடுத்து வரப்படா. இல்ல துண்ணூறு எடுத்து சார்.
சார். ஃபர்ஸ்ட் என்னன்னா யாரு கடவுள்னு அறியணும் ஃபர்ஸ்ட்.
நான் உங்களை ஏத்துக்கிறேன், எங்களை நீங்க ஏத்துக்கிறீங்களா?
அதான் சார் உங்களை ஏத்துக்கிறேன் சார். நீங்க சொல்லணும்ல, வந்து சொல்லணும்ல. நீங்க
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
வாங்க, சொல்லுங்க.
நீங்க ஒரு இந்து மதத்துல சொல்லுங்க.
நீங்க சொன்னீங்கன்னு வச்சுங்களா கேட்கலாம்.
இல்ல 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 சார், ஏன் சார் உங்களுக்கு இந்த வேலை? ஏன் இந்த இந்து மதம் உயிரோட இருக்குங்கிறதா சொல்லுங்க.
இல்ல சார், அப்படிலாம் நினைக்காதீங்க.
ஏன் உங்களுக்கு இந்த வேலை?
பொதுவா நம்ம சொல்ல வந்திருக்கோம்.
பொதுவா உங்க தெருல சொல்லுங்க சார். நான் வந்து முஸ்லீம் மதத்தையும் முஸ்லீம் மதத்தின் மீது மிகப்பெரிய பற்றுதல் எனக்கு உண்டு. என்ன எதனாலன்னு கேட்டீங்கன்னா, கிறிஸ்தவன் வந்து நாயா பேயா இந்துவ மதத்தை அலையறான், முஸ்லீம் தான் போறவனை மட்டும் வச்சுக்கிறான். அதனால எனக்கு உங்க மதத்தின் மீது ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கு. இந்த கேவலமான துணர்ன்றா நீங்க கூப்பிட்டு வந்தாங்க, பட்டை போடுங்க பாக்கலாம். போடுங்க சார், சார் போடுங்க சார்.
ஃபர்ஸ்ட் கடவுள்
என்ன கடவுள்? நான் தான் உங்க தொப்பியை போடுறேன். போட்டா போடுறேன்
இது வந்து பாத்தீங்கன்னா போட்டு போட்டுங்க, அது ஒண்ணும் தப்பு இல்ல.
போடுறா. இல்ல நான் தான் நான் என்ன சொல்றேன் சார், ஃபர்ஸ்ட் செகண்ட் இல்ல இல்ல நான் தான் முஸ்லீமா பாக்குறேன் போட்டோ எடுத்தியா?
ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா கடவுள் யாரும் சிந்திக்கணும். ஃபர்ஸ்ட் யாரு கடவுள்னு அறிஞ்சு வணங்கணும். தெரியாம என்ன செய்ய வணங்கக்கூடாது அப்படின்னு சொல்ல வரோம் நாங்க.
கெட்ட போயிடுறா தம்பி, எப்படியே வந்து போவாங்கடா தம்பி, இந்த பக்கம் வாங்கடா.
புரியுதா? யாரு கடவுள் தெரிஞ்சு என்ன செய்யணும்?
அதெல்லாம் இல்ல சார், இங்க பாருங்க, நான் ஏத்துக்கிறேன் சார்.
இல்ல சார், யாருன்னு அறிஞ்சு வணங்கணும், தெரியாம நினைச்சு விடக்கூடாது சொல்ல வரோம்.
நான் பள்ளிவாசல் வைக்கிறேன், ரெடி. அதெல்லாம் வேணாம். இப்ப தீவிரவாதி சார் நீங்களா?
தலைப்பு மேல வந்து இந்து மதமும் பெண்களும் இஸ்லாமும் பெண்களும், இதையே தாங்கிக் கொள்ள முடியவில்லை அவர்களை. இது என்ன வகையான மத நம்பிக்கை என்று தெரியல. ஆனா இவங்க சொல்லுவாங்க, அவர் சொல்லியிருக்கிறார், நபிகள் சொல்லியிருக்கிறார் என்றெல்லாம் சொல்லுவார்கள். நபி வெட்ட சொன்னதெல்லாம் சொல்ல மாட்டாங்க. நம்பிக்கையற்றவர்களை வெட்டுங்கள் என்று சொன்னதை சொல்ல மாட்டார்கள். அதுக்கு மட்டும் நான் சிலவற்றை சொல்லிவிட்டு தான் அதை சொல்ல வேண்டும் என்று நினைக்கிறேன். அதுக்கும் அவர் சேர்த்து அந்த கேள்வியின் போது சொல்லட்டும் என்று சிலவற்றை நான் முன்வைக்க விரும்புகிறேன். 47வது அத்தியாயத்தில் 1-4 வரை, நிராகரிப்போரை நீங்கள் சந்திப்பீர்களாயின் அவருடைய கழுத்துகளை வெட்டுங்கள். இது இறை வசனம். இதெல்லாம் 2வது அத்தியாயத்தில் 191, அவர்களை கண்டவிடமெல்லாம் வெட்டுங்கள். 8வது அத்தியாயத்தில் 12வது வசனம், நீங்கள் அவர்கள் பிடரிகள் மேல் வெட்டுங்கள், அவர்களை கணுக்கணுவாக துண்டித்து விடுங்கள். 8ல 49வது வசனம், அல்லாஹ்வுடைய மார்க்கம் நிலைபெறும் வரைக்கும் யுத்தம் புரியுங்கள். 9ல 5, இணை வைப்போரை கண்டவிடமெல்லாம் வெட்டுங்கள், சிறைபிடியுங்கள், முற்றுகையிடுங்கள், பதுங்கிருந்து பாயுங்கள். 8ல 65, நபியே நீர் விசுவாசிகளை யுத்தத்திற்கு தூண்டுவீராக. கடவுள் வந்து நபிக்கு ஆணையிடுகிறார். 8ல 67, விரோதிகள் ரத்தத்தை பூமியில் ஓட்டாத வரையில் சிறைபிடிப்பது எந்த நபிக்கும் தகுமானம் அல்ல. யாருக்கா இருந்தாலும் முதல்ல அவன் ரத்தம் உழுவணும் கீழே, நம்பாதவனுக்கெல்லாம். இது நிறைய இருக்கு, அதை சொல்லிக்க நிறைய வேண்டாம். எடுத்துக்காட்டுகள். இதை நாங்கள் தவறு என்று சொல்லுகிறோம். இதுதான் ஃபாரூக் கொலைக்காரர்களை தூண்டிவிட்டது என்று சொல்லுகிறோம். அதற்கு அவர் பதில் சொல்லட்டும். இல்ல, இதை படித்ததால் தான் நாசமாய் போனீர்கள் என்று நாங்கள் சொல்லுகிறோம். இல்லை என்று அவர்கள் சொல்லட்டும்.
இப்போ கொளத்தூர் மணி சொன்னதை இப்போ கேட்டீங்க. அடுத்த வீடியோ என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு இஸ்லாமியர் வந்தே மாதரம் பாடலை மோடி அவர்கள் இனி இந்தியா முழுவதும் தேசிய கீதம் போல் அதையும் பாட வேண்டும் என்று சொல்லி ஒரு உத்தரவு வந்திருக்கு. அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்த இஸ்லாமிய அமைப்பு ஒரு போராட்டம் அறிவிச்சிருக்கு. அதில் பேசக்கூடிய இஸ்லாமியரை அந்த பேச்சை கேட்டு பாருங்கள், உங்களுக்கே புரியும் இஸ்லாமியர் எவ்வளவு பயங்கரமானவர்கள், மோசமானவர்கள் என்பது.
வந்தே மாதரம் சொல்லு, இல்லாட்டி நாட்டை விட்டு பாகிஸ்தானுக்கு ஓடு. நீ ஓடுறா, உன் அப்பன் பாட்டனை கூட்டிட்டு ஓடு. அத்வானிக்கு சொந்த ஊர் லாகூர், கூட்டிட்டு போ. உன் சொந்த ஊருக்கு நீ போ. நான் பிறந்தது இங்க, எங்க அப்பன் பாட்டன் பிறந்தது இங்க, நான் என்ன பாகிஸ்தானுக்கு போகணும்? வந்தே மாதரம் சொல்லு, எப்படி சொல்லுவேன்? வந்தே மாதரம்ங்கிறது என்னது? அது நாட்டுப்பற்று சம்பந்தப்பட்டதா? அதுக்கு தேசத்துக்கு ஏதாவது இருக்குதா? அரசியல் சாசன சட்டத்தில் சொல்லப்பட்டிருக்கா? அது என்ன தேசிய கீதமா? இந்தியாவுடைய பற்றுக்கு அதுக்கு ஏதாவது ஒரு லிங்க் இருக்கா? ஒரு மண்ணும் கிடையாது, மண்ணாங்கட்டியும் கிடையாது.
காளியம்மா துர்க்கையம்மான்னு நீ வணங்குகிற சில தெய்வங்களை வணங்குறது தான் வந்தே மாதரத்துக்கு அர்த்தம். வந்தே மாதரம் என்போம், தேசிய தாயை வணங்குதல் என்போம். பாரதியார் விளக்கம்லாம் கொடுப்பார். பூமியை வணங்கு, தேசத்தை தாயா மதிச்சு வணங்கு. நான் எப்படி வணங்குவேன்? இந்த பூமியை, இந்த வானத்தை, இந்த சந்திரனை, இந்த சூரியனை, உங்களை, எங்களை, மரத்தை, மட்டையை, மனிதர்களை அனைத்தையும் படைத்தாளுகிற எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீனை மட்டுமே வணங்குவோம் என்ற கொள்கையோடு இருக்கிற நாங்கள் வந்தே மாதரம் என்று தாயை வணங்குகிற பாடலை படிப்போமா? லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ் என்ற ஏகனை தவிர எவனும் இல்லை என்பதை உரத்து சொல்லுகிற நாங்கள் எங்களை பெற்றெடுத்த பெற்றோரே சொன்னாலும் அதை காலில் போட்டு நசுக்குவோமே தவிர, இப்ப நீ வந்து சொல்ல கேப்பமா? வந்தே மாதரம், பூமி தாய், தேசிய தாய், பூமி வந்து தாயா அவங்களுக்கு மாதாமா, பூமி மாதா. மாதா மேல எதுக்கு ஆய் போற நீ? மாதா தானே, உங்க அம்மா மேல நீ ஆய் போலாமா? ஆகாயத்துல போ, அதுவும் வந்து சேர்ந்துருமே திரும்ப மாதா கிட்ட.